ரொம்ப நாள் கழிச்சு லைவ் போடுறேன். ஸோ நம்ம வீடியோஸ் அப்பப்போ அப்லோட் ஆகிட்டு இருக்கு. ஸோ சப்போர்ட் பண்ணுற எல்லா பேத்துக்கும் நன்றி. ஸோ இப்போ என்ன டாபிக் பேசுவோம்? ஓ, மறந்துட்டேங்க. இப்போ கரெக்டாக 11:40க்கு விருதுநகர் மாவட்டத்தில் சாரல் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது எப்படி போயிட்டு இருக்க போது எனக்கு தெரியலை. மழை அடிச்சு ஊற்ற போதா இல்லை என்ன நிலையில காலையிலேயே மழை நின்றுமா என்னன்னு தெரியல. இன்னும் பேஞ்சிக்கிட்டே இருக்கு, நச நசன்னு பேஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. ஒன்று அடித்து வெளுத்து வாங்கி நின்றுச்சுன்னா கூட இல்லை, நைட்டு ஃபுல்லாக பேஞ்சிக்கிட்டே இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் நல்லா இருக்கும். எப்படி சொல்ல, நல்லா கூலிங்காக இருக்கும். சில மாவட்டத்தில் கனமழை பெய்யுது சொல்கிறாங்க. ஸோ கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கோங்க. ஸோ உங்களுடைய எப்படி சொல்ல, ஸோ தண்ணி இருக்கிற இடத்துல கொஞ்சம் பார்த்து, தேங்குற இடத்துல, சாரி, தண்ணி தேங்குற இடத்துல கொஞ்சம் பார்த்து போங்க. ஸோ வயரிங் அது இதுன்னு கிடந்துச்சுன்னா கொஞ்சம் நமக்கு தான் ஆபத்து. ஸோ பார்த்து கொஞ்சம் சேஃப்டியாக இருந்துக்கோங்க மழை டைமில். ஸோ மழை டைமில் தேவையான பொருள், அத்தியாவசிய பொருட்கள் இப்பயே எதுனாலும் உங்கள் வீட்டில் ஏதாச்சும் சேஃப்டியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எப்போ என்ன வேணாலும் நடக்கலாம். ஸோ ரொம்ப கனமழையால் பெரிய பாதிப்பு கூட ஏற்படலாம். ஸோ அப்போ அத்தியாவசிய தேவைக்கு நம்ம அங்கிட்டும் இங்கிட்டும் ரொம்ப அலைய வேண்டியதாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் அத்தியாவசிய செலவுகளை கொஞ்சம் நல்லா சேமித்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஸோ இப்போ 10th 12th result சொன்ன மாதிரியே ரிசல்ட் வந்துச்சு. நிறைய பேர் நல்ல மதிப்பெண்கள் எடுத்தாங்க. நிறைய பேர் அதாவது எப்படி ஃபெயில் ஆகாமல் நிறைய பேர் பாஸ் ஆனாங்க. அது ரொம்ப பெருசு இந்த வட்டம். ஸோ அதே மாதிரி இந்த வட்டமும் இந்த வருஷமும் அடுத்து ஐ மீன் ஓப்பனிங் ஆகிற அந்த 10th 12th அவங்களும் நல்லா படித்து அவங்களும் நல்லா மதிப்பெண் எடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு மழை பெய்யுது. ஸோ மழை நம்மளுக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குமோ அதுலேயும் கொஞ்சம் நம்மளுக்கு பதட்டத்தையும் பயத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கத்தான் செய்யுது. ஏன்னா நம்ம ரோடு அப்படி போகிற தண்ணி போகிற பாதை ஃபுல்லாத்தையும் நம்ம அடைச்சி அதை எங்கேயுமே போக விடாம அப்படி விட்டுறோமா, அது மழை நீரை தேங்க வச்சு அந்த இடத்துல ஒரு மாதிரியான கழிவுகளை உருவாக்கி நம்மளுக்கு நோய் வருது. இன்னும் பட்சம் அதிகமாக மழை பெஞ்சுன்னா அந்த தண்ணி ஃபுல்லாக தேங்கி நம்ம ஊருக்குள்ளேயே நம்ம வீட்டுக்குள்ளேயே வந்துடுது அந்த தண்ணி. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, மழை நீரை சாரி மழை பெய்யும்போது நீங்கள் உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாச்சும் தேக்கமான இடம் இருந்துச்சுன்னா அந்த தேக்கத்தை கொஞ்சம் மெத்தப்படுத்தி தண்ணி போகிற மாதிரி கொஞ்சம் சேஃப்டியாக ஏற்பாடு பண்ணிக்கோங்க. அப்போ தான் தண்ணி போகும். மழை பெஞ்சால் தண்ணி அங்கங்கே தேங்காமல் அது பாட்டுக்குன்னு போகிற இடத்துக்கு போகும். ஆனால் நாம் அது இல்லாமல் தண்ணி தேங்காமல் தண்ணி தேங்க விட்டு எங்கேயும் போக விடாமல் தண்ணி நம்ம மழை தண்ணியை தேங்க வச்சு தேங்க வச்சு நம்மளுக்கு தான் நோய் வருது. அதில் ஒரு குறிப்பிட்ட 4 நாள் 5 நாள் அந்த தண்ணி தேங்கிச்சுன்னா அதுலேருந்து இந்த கொசு அது இது வந்து நம்மளுக்கு தான் நோய் ஏற்படும். அதனால இப்போ கனமழை பெய்ய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ரெட் அலர்ட்டு, ஆரஞ்சு அலர்ட்டு, இந்த மாதிரி அலர்ட் கொடுத்துட்டாங்க. ஸோ உங்களுடைய தெருக்கள் இல்லை போகிற பகுதிகள் அந்த இடத்துல ஏதாச்சும் தேக்கமான இடம் இருந்துச்சுன்னா உங்களால் ஒரு 10 50 ஒரு 4-5 பேர்த்திட்ட வாங்கி ஒரு சிமெண்ட்டு ஒரு ஜல்லி இது மாதிரி வாங்கி அந்த இடத்த ஒரு ஓட்டம் பூசிடுங்க. பூசிட்டிங்கன்னா அந்த இடத்துல தண்ணி தேங்காது. அது பாட்டுக்கு மட்டமாக இருக்கிற இடத்துல போயிட்டே இருக்கும். ஸோ புரியுதாங்க? ஸோ மட்டமான இருக்கிற இடத்துல போயிட்டே இருக்கும், அந்த தண்ணி போயிட்டே இருக்கும். ஸோ எங்கேயும் தேங்காது. அது பாட்டுக்குன்னு ஏதாச்சும் ஒரு ஓடையில் இதை எங்கேயாச்சும் போயிடும். ஆனால் இப்போனா அப்படி இல்லவே இல்லை. நான் நிறைய இடத்துலையும் பார்த்துட்டேன். எப்பப்பா எங்கே பார்த்தாலும் தண்ணி தேங்கி ஒரு முட்டிக்கால் வரைக்கும் வருது. ஐ மீன் ஒரு சின்ன பையனை முழுகுற அடிக்கிற அளவுக்கு தண்ணி தேங்கி நிற்கிது, மழை தண்ணி. ஸோ போகிறதுக்கு வழி இல்லாமல் நம்ம அங்கங்கே எப்படி சொல்ல, அங்கங்கே நீரை நம்ம தேங்க வச்சிட்டோம். வீடு கட்டுறோம், கடை கட்டுறோம், அது இது நொட்டு நொசுக்கு எல்லாமே நம்ம கெட்டி தண்ணி எங்கேயுமே போக விடாம நம்ம வீட்டுக்கு முன்னால், நம்ம கடைக்கு முன்னால், நம்ம போக்குவரத்து போகிற பாதையில் எல்லாமே தண்ணியை தேங்க வச்சா தேக்கத்துக்கு என்ன காரணம்? நம்ம போடுற ரோடை சரியான முறையில் போட்டால் தண்ணி தேங்காது. ஆனால் யாரையும் குறையும் சொல்ல முடியாது, அது பாட்டுன்னு. ஸோ ரோடு டேமேஜ் ஆயிடுச்சுன்னா அந்த டேமேஜை நம்ம சரி பண்ணணும். ஸோ அவங்க சரி பண்ணலைன்னா, ஐ மீன் நான் யார் சொல்கிறேன், ரோடு போடுறவங்க சரி பண்ணலைன்னா நம்மளால் முடிஞ்சது ஒரு 4 பேர்த்து 5 பேர்த்துக்கு ஒரு 50ஓ 10 15ஓ ஏதோ காசை வாங்கி நம்மளால் முடிஞ்ச ஒரு சிமெண்ட்டு ஜல்லி எடுத்து அதை மெத்தி விட்டு தண்ணி போகிற மாதிரி ஒரு நம்ம ஏற்பாடு பண்ணிட்டோம்னா அது 4 பேர்த்துக்கு உதவியாக இருக்குன்னு நம்ம மனசு சந்தோஷமா இருக்கும். ஐயோ நம்ம கையிலேருந்து காசு போகுதே, இதனால நம்ம என்ன பண்ண, எதுனா எதுக்கு நம்ம வெட்டி செலவு நம்ம பண்ணணும், அது பண்றவங்க பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போனோம்னா, நாளை பின்ன பெரிய மழை பெஞ்சிச்சுன்னா, நல்லா நான் வச்சுக்கோங்க, பெரிய மழை பெஞ்சிச்சுன்னா ரொம்ப தண்ணி தேங்கிச்சுன்னா ஒரு எங்கேயும் போக முடியாம கரண்டு போயிடும், வீட்டில் கரண்ட் இருக்காது, எதுவுமே இருக்காது. அந்த தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துல இருந்து நிறைய ஒரு ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், உங்களால் முடிஞ்சது ஏதோ காசை ஏற்பாடு பண்ணி இப்பயே நீங்கள் உங்கள் ஏரியா பக்கம் உங்கள் தெரு பக்கத்தில் இப்பயே எங்கெங்கே தண்ணி தேங்குதோ அந்த இடத்த ஒரு மட்டம் பண்ணி தண்ணி போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டீங்கன்னா ஃப்யூச்சரில் ஏதோ பெரிய கனமழை இந்த மாதிரி பேஞ்சிச்சுன்னா அது பாட்டுக்குன்னு ஏதோ ஆற்றுக்கு ஓடைக்கு போகிற மாதிரி ஏற்பாடு பண்ணிட்டோன்னா நம்மளுக்கு அந்த தேக்கம் ஏற்படாது, பாதிப்பும் நம்மளுக்கு ஏற்படாது. ஸோ அதனால தான் நான் மென்ஷன் பண்ணுறேன். ஸோ இனி வெயில் காலம் முடிந்து விட்டது, மழைக்காலம் ஆரம்பித்து விட்டது. ஸோ நம்ம தான் பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம தேவையை நம்ம கரெக்டாக பண்ணிகிட்டே போயிட்டே இருக்கணும்.
ஸோ நான் வீடியோ பார்க்குறீங்க, சில கமெண்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறது கரெக்டாக இருக்கா என்னென்னு பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் லெவல் நான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா ஃபஸ்ட் டைம் லைவ் பண்ணிக்கிட்டே இருக்கேன். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக லைவில் எப்படி பேசணும், எந்த மாதிரி மெத்தடில் பேசினா நமக்கு ரீச் ஆகணும்னு கற்றுக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால தாங்க. ஸோ இப்போ தான் ஒரு ஒரு வீடியோவாக போட்டுக்கிட்டு இருக்கேன். நேற்று கூட பேய் படம் பார்க்க போகிற சாமி கும்பிட்டுக்கோ அந்த மாதிரி ஒரு சாங்கை சும்மா நம்மளால முடியுது. ஒன்றும் இல்லைங்க, நான் தாங்க கேமராமேனு, நான் தாங்க அந்த சாங் எடிட் பண்ணுறது, நான் தாங்க ஐ மீன் அந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது, எல்லா வேலையுமே நான் தான் பண்ணுறது. ஏன்னா நான் என்கிட்ட ஸ்டாண்டு கிடையாது, வீடியோ ஸ்டாண்டு கிடையாது. நான் வாங்கணும். ஆனால் பட் இப்போ வாங்குற சுட்டேஷன் என்கிட்ட இல்லை. வீடியோ ஸ்டாண்ட் வாங்குறது கூட சுட்டேஷன் ஏற்படலை. ஸோ வீட்டில் இருக்கிற ஜன்னல், அட்டைப்பெட்டி, அதை வச்சு ஆங்கிள் மாதிரி திருப்பி திருப்பி இந்த மாதிரி பொசிஷன் அந்த மாதிரி பொசிஷன் வச்சு தான் நான் வீடியோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். என் ஷார்ட் ஸ்டுடியோ கூட பார்த்துக்கணும், ஒரே லொக்கேஷன் வச்சு தான் ஷார்ட் ஸ்டுடியோ எடுப்பேன். சுகி ஓட்டும் போது மட்டும் அங்கங்கே லொக்கேஷனில் இருக்கும்போது சுகி லொக்கேஷன் தெரியும். சுகி ட்ரெஸ்ஸோட நான் இருக்கும்போது லொக்கேஷன் வேறு மாதிரி இருக்கும். சில இப்போ 4-5 வீடியோ லொக்கேஷன் இங்கே எடுத்திருப்பேன். ஐ மீன் வெளியில் ஜன்னல், அங்கிட்டு வெளியில் இருக்குது, அந்த ஜன்னல் பக்கம் தான் வீடியோ எடுப்பேன். ஸோ ஸ்டாண்டு வாங்கணும்னா நம்ம இந்த வீட்டுக்குள்ளே தாங்க, வீட்டுக்குள்ளே தான் ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிறேன். ஸோ நல்ல நல்ல கண்டென்ட்டு எப்படியாச்சும் நான் யோசித்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோவை நான் காலை 8 மணிக்கு நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ இன்னைக்கு காலையில் 8 மணிக்கு ஒரு ஃபன்னி வீடியோ தான். ஸோ அதை நான் டவுன்லோட் பண்ணேன், அதர் வீடியோஸ்லேருந்து டவுன்லோட் பண்ணி கலெக்ஷன் பண்ணி அதை நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ அது பார்க்குறதுக்கு காமெடியாக இருக்கும். ஸோ அனிமல்ஸ் தான், அனிமல்ஸோடைய டப்பிங்கை காமெடியாக உருவாக்கியிருப்பாங்க. ஸோ அந்த வீடியோ தான் நான் 8 மணிக்கு அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அதுக்கடுத்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எப்படியாவது ஸ்டாண்டு வாங்கி ஒவ்வொரு நாளுக்கும், இல்லை வாரத்துக்கு 2 நாள், இல்லை வாரத்துக்கு 3 நாள் ஏதாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஷார்ட் ஃபிலிம் போடுறேன். ஏன்னா காலை 7 மணிக்கு நான் சுகி ஓட்ட ஆரம்பிச்சிருவேன். சுகி ஓட்டிட்டு 12 மணிக்கு முடிச்சிருவேன். 12 மணிக்கு முடிச்சுட்டு அதுக்கடுத்து வந்து ஒரு அரை மணி நேரம் 3/4 மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு நான் சிக்கன் ரைஸ் கடைக்கு வேலைக்கு போயிடுவேன். ஸோ அங்கே போய் ஒரு 1 மணிக்குலேருந்து நைட்டு 11:30 வரைக்கும் நான் அந்த வேலையை தான் பார்த்து வீட்டுக்கு வர்றதுக்கே 11:45 ஆயிரும். ஸோ இந்த மாதிரி இடைப்பட்ட டைமில் தான் நான் எப்படி ஷார்ட் ஃபிலிம் எடுக்க போகிறேன்னு யோசித்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் கண்டிப்பாக நம்ம எல்லாம் வாரத்தில் எப்படினாலும் ஒரு 2 நாள் ஒரு நாள் எப்படினாலும் நான் ஒரு ஷார்ட் ஃபிலிம் போட்டு தான் ஆவேன். ஸோ ஷார்ட் ஃபிலிமுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் எஃபெக்ட் போடுறேன். அந்த அளவுக்கு நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் முடியும் என்ற நம்பிக்கையோட நான் இனிமேல் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட் டைமுங்க, ஏன்னா நான் தான் கேமரா பிடிக்க போகிறேன், நான் தான் பேச போகிறேன், நான் தான் டப் பண்ண போகிறேன், நான் தான் எடிட்டிங் பண்ண போகிறேன். எல்லா ஒர்க்குமே நான் ஒன் மேன் தான். பட் அந்த ஸ்டாண்டு கிடையாது. ஸோ ஸ்டாண்டு இருந்தால் கூட நம்ம வீடியோவை இங்கே ஸ்டாண்டை வச்சுட்டு செல்ஃபோனை வச்சுக்கிட்டு நம்ம அங்கிட்டு இங்கிட்டும் போய்க்கலாம். நான் இப்போ இந்த ஸ்டாண்ட் இல்லாமல் ஃபோனை வைக்கும்போது வீடியோ ஓடிட்டு இருக்கும்போது டக்குன்னு ஏதாச்சும் கீழே வந்துச்சுன்னா அந்த வீடியோ அன்றைக்கி இதாயிரும். ஸோ அதனால தான் ஸ்டாண்ட் ஏற்பாடு பண்ணிட்டு வந்து நான் உங்களுக்கு ஷார்ட் ஃபிலிம் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீட்டுக்குள்ளேயே நான் ஷார்ட் ஃபிலிம் கதையாக ஒரு டிஃப்ரெண்ட் கேம்ஸ் அண்ட் நிறைய லெவல் நிறையா இது யோசிச்சு வச்சுக்கோங்க. வாரம் வாரம் உங்களுக்கு போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வர வர ஏன்னா நீங்கள் கமெண்ட் தப்பாக பண்ணாலும் பரவாயில்ல, டேய் நீ பண்ணுறது மொக்கையாக இருக்குடா, கொஞ்சம் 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 உன்னைய மாற்றிக்கோ, இந்த மாதிரி ஸ்கிரிப்ட் பண்ணு, இந்த மாதிரி கண்டென்ட் பண்ணு, இந்த மாதிரி நீ டைலாக்கை டெலிவரி பண்ணு, அது உனக்கு சூப்பராக இருக்கும்டா அப்படின்னு ஏதாச்சும் கமெண்ட் மோட்டிவேட் பண்ணுங்க. நான் கண்டிப்பான முறையில் அந்த இதை நான் பண்ணுறேன். ஏன்னா திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நான் ஒரு ஆள் மட்டும்தான், எனக்கு சப்போர்ட் யாருமே கிடையாதுங்க. இப்போ கூட நான் ஸ்லாப்ல வச்சு good night bro, good night, thank you. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நன்றி bro. Good night, good night and good morning. ஏன்னா அதிகாலை ஆயிடுச்சு, குட் மார்னிங். இப்போ கூட நான் வந்து இந்த பூஜை ரூம்ல இருக்கிற ஸ்லாப்ல தான் இந்த போனை வச்சுக்கிட்டு உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பான முறையில் ப்ரோ நம்ம வீடியோ ஷார்ட் ஃபிலிம் எடுப்போம். ஸோ எடுக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சம் என்னால் பிடிச்ச, எனக்கு பிடிச்ச மாதிரி வீடியோ உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். அதுவும் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். காமெடியாக இருக்குமா எனக்கு தெரியலங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் காமெடி பண்ணுறேன். ஹாய் அண்ணா, ஹாய், வாங்க வாங்க மகேஸ்வரி, வாங்க, லைவுக்கு வந்ததுக்கு நன்றி. ஸோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஷார்ட் ஃபிலிம் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போட ட்ரை பண்ணுறேன். இப்போ கூட நான் வந்து இந்த ஷார்ட் ஃபிலிம்னா சொல்ல முடியாதுங்க, அது ஒரு பாட்டு ஷார்ட் வீடியோவில் வந்ததை நான் ஒரு த்ரில்லர் பிஜிஎம்மோட ஒரு எஃபெக்ட் போட. நீங்கள் மேரேஜா? ஆமாங்க ஆமாங்க, நான் மேரேஜ் தான். மேரேஜ் ஆகி 2 வருஷம் ஆகி இப்போ எனக்கு ஒரு குட்டி பையன் பிறந்திருக்கான். 3 மாதம் ஆக போகுதுங்க. ஸோ ஓ சூப்பர் அண்ணா, தேங்க்யூப்பா, thank you. குட்டி பையனுக்கு 3 மாதம் ஆகுது. ஸோ பாப்பா பேர் என்ன? பாப்பா இல்லைங்க, பையன், பையன், குட்டி பையன். அவன் பேர் தமிழ் அமுதன், தமிழ் அமுதன். என்னடா இன்றைய ஜென்ரேஷன்ல இந்த மாதிரி பேர் வச்சிருக்கீங்கன்னு எதிர்பார்க்காதீங்க. நம்மளுக்கு பிடிச்சதுங்க தமிழ் அமுதன். அப்படியே தமிழ் அமுதன் பேரே வச்சாச்சு. எல்லா பேத்துக்கும் பிடிச்சிருக்கு, அவ்வளவுதான். ஓ சூப்பர் அண்ணா, தேங்க்யூப்பா, தேங்க்யூப்பா, thank you. நீங்கம்மா, நீங்க என்ன பண்றீங்க?
ஓகே. நான் எதுலேருந்து விட்டேன்? நான் ஐடி கம்பெனியில் மேனேஜர் அண்ணா. Super madam. அப்போ நான் சாரிம்மா, நீங்கன்னா மேடம், நாங்கள் ஏன்னா ஐடி கம்பெனியில் மேனேஜராக இருக்கீங்க. Super super super. நான் வந்து எப்படி சொல்ல, என்னுடைய ஒர்க் வந்து ஸ்விக்கியில் ஒர்க் பண்ணுறேன். அண்டு ரைஸ் கடையில் மாஸ்டராக வேலை ஒர்க் பண்ணுறேன். ரெண்டு வேலை, காலையில் ஒரு 7 to 12 hall, I mean English வேணாம், 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஸ்விக்கி ஓட்டுவேன். அதுக்கடுத்து 12 1 மணிலேருந்து நைட்டு 11:30 வரைக்கும் ரைஸ் கடையில் மாஸ்டராக ஒர்க் பண்ணுவேன். இதுதான் நம்ம ஒர்க்கு. நான் பிகாம் சிஏ முடிச்சிருக்கேன், டிகிரி தான், டிகிரி முடிச்சிருக்கேன். இருந்தாலும் படித்த படிப்புக்கு இப்போ வேலை இருக்குமா கேட்டால் ஒன்லி மார்க்கெட்டிங்கில் தான் போடுறாங்க தவிர அதில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது. சில பேர் நிறைய பேர் சக்ஸஸும் ஆகுறாங்க, நம்மளுக்கு அது செட் ஆகலை. காலேஜ் படிக்கும்போது நம்ம அந்த ரைஸ் கடையில் வேலை பார்த்தோம், கற்றுக்கிட்ட தொழில் இப்போ அது என் வாழ்க்கைக்கு யூஸ் ஆகுது, அவ்வளோதான். ஆனால் நீங்கன்னா ஐடி கம்பெனியில் மேனேஜராக இருக்கீங்கன்னா super. IT company super madam, super super.
நான் மட்டும்தான் இருக்கேன்னு. நான் மட்டும்தான் இருக்கேன்னு.
ஓ, நீங்கள் மட்டும்னா லைவ்ல மொத்தம் 5 பேர் இருக்காங்க. லைவ்ல மொத்தம் 5 பேர் இருக்காங்க. அதில் நீங்கள் மட்டும்தான் கமெண்ட் பண்ணுறீங்க. Super, thanks. இந்த மாதிரி பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும்ல. இப்போ பாருங்க, நான் என்னமோ பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போ உங்க கூட பேசும்போது ஒரு ஒரு டெலிவரி ஆகுது என்கிட்ட வந்து, ஏதோ மெசேஜ் டெலிவரி ஆகுது, ஏதோ பேசுகிறேன். ஆனால் அது உங்களுக்கு புரியுற மாதிரி இருக்கு.
Game changer.
Hi bro, hi hi game changer, வாங்க. Good morning. Game changer
அண்ணா உங்க ஏஜ் என்ன?
சார், நீங்கள் என்னை அண்ணன் கூப்பிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்னுடைய ஏஜ் வந்து எப்படி சொல்ல, 26. நான் 1999ல் பிறந்தேன். ஐ மீன் 9/12/1999. என்னைய பொறுத்த வரைக்கும் 26, 26 வயசு எனக்கு.
Game change, how are you?
I am fine bro. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆமாம் ஆமாம் மேடம், ரியலி எனக்கு 26 தான் ஆகுது. ஏன் பார்க்குறதுக்கு கிழவன் மாதிரி இருக்கேனா?
எனக்கு 25.
Very good, very good. வேற லெவல். 25 ஏஜில் நீங்கள் ஐடி மேனேஜராக இருக்கீங்கன்னா வேற லெவல். உங்களுடைய எப்படி சொல்ல, உங்களுடைய அது என்னமோ சொல்லுவாங்கம்மா இங்கிலீஷில், ஹார்ட் ஒர்க்கு தான். சாரி, ஹார்ட் ஒர்க்கு தான் உங்களை இந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு.
Where are you from?
என்னுடைய ஊர் வந்து விருதுநகர். விருதுநகர் மாவட்டத்தில் விருதுநகருக்குள்ளே தான் இருக்கு. நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? நீங்கள் எந்த ஊர்? ஓ ஆமாம் சிஸ்டர். ஆமாம், ஐடி ஒர்க் பண்ணுறீங்க. உங்களுக்குன்னா அது மேனேஜராக இருக்கீங்க. உங்களுக்குன்னா நிறைய ஒர்க்கு வந்து ஹெவியாக இருக்குமே. இப்போ மணி 12 மணிக்கு மேலே ஆச்சு. நீங்கள் ஆன்லைனில் இருக்கீங்க. அதுக்கடுத்து நீங்கள் மறுபடியும் வேலைக்கு ஒர்க் பண்ண போகணும். எப்படி இந்த சுட்டேஷனை நீங்கள் எப்படி கேதர் பண்ணுறீங்க? ஏன்னா ஒர்க்கில் அவ்வளோ இம்பார்ட்டன்ட் பண்ணி நிறைய மிஸ்டேக் பண்ணுறவங்கள அவங்களெல்லாம் நம்ம சரி பண்ணி, அதுக்கப்புறம் நீங்களும் உங்கள் ஒர்க்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டு இப்போ ஃப்ரீ டைமில் நீங்கள் ஆன்லைன் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அது இப்போ மணி 12:30க்கு மேலே ஆயிடுச்சு. மறுபடியும் காலங்காத்தால எழுந்திரிச்சு மறுபடியும் வேலைக்கு போகணும்ல. அது வேற லெவலுங்க. அதுதான் வேற லெவல் ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்களா, அதான். நம்மளால முடிஞ்ச ஃப்ரீ டைம்ல நம்ம எவ்வளோ வேலை பார்த்தாலும் நம்மளுடைய ஹாப்பினஸை ஓரளவுக்கு எதையாச்சும் நம்ம செலுத்தினாதான் மைண்டு ரிலாக்ஸ் ஆகும். அது சூப்பர் தான்.
Kanyakumari.
Super bro. கன்னியாகுமரியா? Okay okay okay. நான் விருதுநகர் தான், விருதுநகர் மாவட்டம் தான். இன்னைக்கு தாங்க எனக்கு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா லைவ்ல இப்போ 2 பேர் பேசுறீங்க. ஒருத்தவங்க ஐடி மகேஸ்வரி மேடம், அதுக்கடுத்து கேம் சேஞ்சர் கன்னியாகுமரியிலேருந்து பேசுகிறாங்க. மகேஸ்வரி மேடம் உங்களை மறந்துட்டேன். நீங்கள் எந்த ஊர்?
நம்ம நான் என்ன பண்ண முடியல? நம்மனால என்ன பண்ண முடியுது? நம்ம
நம்மளால என்ன பண்ண முடியும்னா எதை சொல்றீங்க? ஒர்க்கில் சொல்றீங்களா? உங்களுக்கு அந்த ஒர்க்கு ப்ரெஷரை சொல்றீங்களா?
ஓ! அதாவது அதாவது அந்தந்த நாள்ல போறது போகட்டும். அவ்வளோதான். ஆமாங்க. என்னைய பொறுத்தவரைக்கும் நான் நம்ம மூவிலயே நான் பார்த்துருக்கேன். மூவில அதுக்கடுத்து ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயே பார்த்துருக்கேன். ஐடி கம்பெனில வேலை பார்க்கும்போது ஓவர் ப்ரெஷர், அதாவது ஒரு அமௌண்ட் வந்து வேற இடத்துல கிரெடிட் ஆயிருச்சுன்னா, அதுலேருந்து நம்ம அந்த கிரெடிட் அமௌண்ட்ட அவங்ககிட்ட இருந்து நம்ம வாங்குறதுக்கு எவ்வளோ ப்ரெஷரு, எவ்வளோ இது இருக்கும்.
நம்ம எஃபர்ட் போட்டு எல்லாம் நம்பி எஃபர்ட் போட்டு எல்லாம் பார்க்க
பாருங்க.
ஹேம்லதா, உனக்கு பிடிஸ் பிடிக்குமா? பிடிஸ்னா? ஹேம்லதா, வாங்க சிஸ்டர். உனக்கு பிடிஸ் பிடிக்குமா? பிடிஸ்னா என்ன? எனக்கு மீனிங் தெரியல, சாரி. ஆமாங்க, நம்ம ஒர்க்கில் எஃபெக்ட் போட்டாதான் இப்போனா எவ்வளோ எவ்வளோ ஒர்க்கில் எஃபெக்ட் பண்ணாதான் அந்த அளவுக்கு நம்மளுக்கு வேல்யூ கிடைக்குது. நம்ம உட்காந்துட்டு
அது ஒரு Korean channel. Good morning GGK. பானி பானி அப்படின்னா உனக்கு பிடிஸ்னா கொரியன் ட்ராமா, அந்த கொரியன்ஸ் அந்த 6 பேர் இந்த மாதிரி இருப்பாங்க, அது தெரியும். அவங்க ஹேம்லதா வந்து பானின்னு போட்டிருக்காங்க, அது என்ன மீனிங் தெரியலையே. பன்னியா? பன்னியா? பன்னி ஏம்மா யாரும்மா என்னை வைக்கிறது? நான் என்னம்மா பண்ணேன்? பன்னின்னு போட்டிருக்கு. 7 பேர். கரெக்ட். எனக்கு இப்பதான் ஞாபகம் வருது. அதுல அவங்களுடைய நிகழ்ச்சி நான் அப்பப்போ பார்ப்பேன். எப்படி சொல்ல, யூடியூப்ல வந்து ஓரளவுக்கு அவங்கள மென்ஷன் பண்ணி தானே நிறைய வீடியோஸ் வருது. ஸோ அதனால அப்பப்போ அவங்க வீடியோவை பார்ப்பேன்.
லூசா?
என்னது இது?
யாரு லூசுன்னு?
யாரோ என்னை லூசுன்னு வைறாங்க, இருக்கட்டும்.
என்ன ஒர்க் பண்றீங்க?
அதான் ப்ரோ, அதாவது எப்படி சொல்ல, 7 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் சுகி ஓட்டுவேன். அதுக்கடுத்து 1 மணிலேருந்து 11:30 வரைக்கும், நைட்டு 11:30 வரைக்கும் ரைஸ் கடையில் மாஸ்டராக ஒர்க் பண்ணுறேன் ப்ரோ. நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்க ப்ரோ? மகேஸ்வரி மேடம் இருக்கீங்களா? என்னாச்சு? நீங்கள் எதுவும் கமெண்ட் பண்ணலை.
இன்னைக்கு லைவ் நல்லா போகுது போலையே. என்னது notification? You had a warning from YouTube. Your live video was stopped. You did not any action. So your account is now danger of ban. என்னமோ யூடியூப்ல என்னமோ வருதுங்க, என்னமோ பேன் பண்ணுது என்னமோ சொல்றாங்க. எதுக்கு இது சொல்றாங்கன்னு தெரியலையே. நம்ம அந்த அளவுக்கு எதுவும் இந்த பிடிஎஸ் பத்தி பேசுனதுனால வார்னிங் ஆகுதோ? You hot level from YouTube your concentration work. Okay okay bro, okay super, நல்லா பண்ணுங்க. ஆமாம் ப்ரோ, நீங்கள் டிகிரி முடிச்சு இந்த மாதிரி ஒர்க் பண்ணுறீங்களா இல்லை ஸ்டார்டிங்லேருந்தே இந்த ஒர்க் பண்ணுறீங்களா? உங்கள் லைஃப் ஸ்டாப் ஆயிருச்சு. ஆயிருச்சா? ஸ்டாப் ஆயிருச்சா? செத்து போவா ஹேம்லதா? எதுக்கு நான் செத்து போகணும்னு சொல்றீங்க? கண்டிஷன் இப்போ நான் வீடியோ இப்போ உங்களுக்கு நான் தெரியுதா? நான் பேசுறேன்னா உங்களுக்கு கேட்குதா? வீடியோ ஸ்டாப் ஆயிடுச்சுன்னு இப்போ மகேஸ்வரி மேடம் சொன்னாங்க. இப்போ நான் பேசுறேன்னா எதுவும் கேட்கலையா? ஸோ ஓகே, உங்க கூட நான் பேசுறதுன்னா என்னுடைய வீடியோ நான் போடும்போது அதை கமெண்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு வந்து நான் பேசுறேன்.
இது டேஞ்சர் காட்டுது உங்க லைவ்ல. இது டேஞ்சர் காட்டுது உங்க லைவ்ல.
சூப்பர் ப்ரோ, நீங்கள் மெக்கானிக். சூப்பர் ப்ரோ, அதை முடிச்சுட்டு அப்படி இந்த ஒர்க் வந்திருக்கீங்க. Super bro, super bro. சரி ஓகே, லைவ் வந்து ஏதோ டேஞ்சர் ப்ராப்ளம் காமிக்கிறாங்க. அது எதனால தெரியல, எதுவும் வார்னிங் ஆயிடுச்சா? நம்ம எதுவும் பற்றி எதுவும் பேசினாலையா என்னன்னு தெரியல.
என்ன ப்ரோ தெரியவே இல்லை. தெரியாதாவா? தெரியாதா? இல்லை. என்னது சுரேஷ் எடிட்? என்ன ப்ரோ தெரியவே இல்லை.
என்ன ப்ரோ என்ன தெரியல? வீடியோ தெரியலையா உங்களுக்கு? பேன் ஆக போகுதோ? போகுதா? ஓகே, நான் நாளைக்கு மார்னிங் இப்போ லைவ்ல இருக்கவங்க நல்லா நான் வச்சுக்கோங்க. நாளைக்கு 12 மணிக்கு இதே மாதிரி நம்ம நைட் இதே 12 மணிக்கு நான் லைவ் போடுவேன். நீங்கள் வந்து பாருங்கள். ஏன்னா யூடியூப்ல ஏதோ பேன் பண்ண போறேன் நம்ம சொல்றாங்க. எதுக்கு லைவ்? எதுக்கு எதனால அந்த ரீசன் எனக்கு யாராச்சும் சொல்ல முடியுமா? எதுக்கு டேஞ்சர் அலர்ட் காமிக்கிறாங்க? நம்ம அந்த அளவுக்கு எதுவும் தப்பா பேசணுமா? சும்மா ஃபன்னா நம்ம பேசிட்டு தானே இருந்தோம்.
ஸோ மகேஸ்வரி மேடம், உங்களுக்காக நாளைக்கு நான் நைட்டு 12 மணிக்கு நான் ஒர்க்கு முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு 12 மணிக்கு நான் லைவுக்கு வந்துடுறேன். ஸோ நீங்கள் எல்லா பேரும் இப்போ நம்மளை கமெண்ட் பண்ண எல்லா பேரும் நாளைக்கும் வந்து லைவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்ம காலை நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக போடுவேன். அதுக்கு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அதுதான் எனக்கு போதும். தெரியல தெரியும். நீங்கள் ஆக்ஷன் பண்ணுறமா பேசுங்க. ஆக்ஷன் பண்ணுனா பண்ணாமல் பேசுங்க. ஆக்ஷன் பண்ணாமல் பேசுங்க. ஓகே, நான் ஆக்ஷன் பண்ணுறனால தான் இதாகுதோ. ஓகே, அப்போ நம்ம ஸ்டாண்டர்டாக நின்று பேசுவோம். இப்போ நான் எவ்வளோ நேரம் பேசியிருக்கேன் தெரியுமா? அரை மணி நேரமாக உங்கள்கிட்ட தாங்க பேச போகிறேன். கண்டிப்பாக நான் ஓகே ஓகே, thank you பாப்பா, thank you பாப்பா. அண்டு கேம் சேஞ்சர், நீங்களும் நாளைக்கு மறக்காமல் நம்ம 12 மணிக்கு நைட்டு போடுற லைவுக்கு வந்து மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். காலை மறக்காமல் நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் நம்ம பாடி ரியாக்ஷன் பண்ணுவேன். அது சிரிப்பு மூட்டுமா தெரியாது, ஆனால் சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னைக்கு கூட நான் காலைல, ஐ மீன் நேற்று காலைல 8 மணிக்கு இந்த பேய் படம் பார்க்க போகிறேன் சாமி கும்பிட்டுக்கோ சொல்லிட்டு ராகவான்ஸோடைய அந்த சாங்கை வந்து ஒரு ரீமேக் பண்ணியிருப்பேன். அது என்னால் முடிஞ்சது, ஏதோ அங்கங்கே போனை நிப்பாட்டிட்டு நானாக ஆடி இருப்பேன். ஏன்னா யாரும் சப்போர்ட் இல்லைங்க. எனக்கு நிறைய கதை இருக்குங்க, கதை சொல்கிறதுக்கு ஷார்ட் ஃபிலிம் எடுக்கிறதுக்குன்னா தோணுதுங்க. ஆனால் சப்போர்ட், அப்போ சப்போர்ட் இல்லாத பட்சத்தில் நம்ம தான் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கணும்னு சொல்லி நான் எடுக்க ஆரம்பிக்கிறேன். அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய் அண்ணா, பாய்மா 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 மகேஸ்வரிமா பாய். எனக்கு ஒர்க் வந்துருச்சு. ஓகே ஓகே, நைட்டு என்னம்மா ஒர்க்? ஓ, நைட்டு ஹோம் ஒர்க்காம்மா? ஐ மீன் வீட்டிலேருந்தே லேப்டாப்பில் அந்த ஒர்க் பண்ணுற மணியா? ஸோ பாய் அண்ணா, பாய்மா பாய்மா. ஓகே ஓகே, நீங்கள் ஒர்க்கு பண்ணுங்க, ஒர்க் பண்ணுங்க. நீங்கள் டேரெக்டாக பேசணுமா நம்ம சேனலை ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டேரெக்டாக உங்கள்கிட்ட பேசுகிறேன். ஓகே, உங்கள் ஒர்க்கை நீங்கள் பார்த்து பண்ணுங்கள். Good night and good morning. நல்லா ரெஸ்ட் எடுங்க. ஓகே, நானும் லைவை முடிக்கிறேன். Okay done. Okay okay, சரி, hi hi hi. Okay okay, எல்லா பேரும் பார்த்து தூங்குங்க. ஏன்னா மணி 1 ஆக போகுது. ஸோ நீங்களும் தூங்குனீங்க, நீங்களும் ரெஸ்ட் எடுங்க. Good night and good morning. நாளைக்கு மறக்காமல் இதே 12 மணிக்கு லைவுக்கு வாங்க. மகேஸ்வரி மேடம், நீங்கள் நம்மளுடைய ஷார்ட் வீடியோஸுக்கு ஏதாச்சும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்கள் யூடியூபுக்கு வந்து உங்களுக்கு நான் கமெண்ட் பண்ணுறேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். Good night and good morning. Okay okay okay, tata bye. நாளைக்கு பார்ப்போம். ஓகேங்க, தேங்க்யூங்க, தேங்க்யூங்க.